அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் அருளிய தச வாயுக்களை கவனித்து வருகிறோம். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். சென்ற பதிவுகளில் பிராணன், அபானன், வியானன், உதானன் என்ற வாயு என்று சொல்லும் காற்றுகளை கவனித்தோம். இன்றைய பதிவில் சமானன் என்ற வாயுவை கவனிப்போம். சமானன் என்ற வாயுவை நிரவு காற்று என்று சொல்வார்கள். இது நாபிஸ்தானத்தில் இருந்து உதான வாயுவால் அனுப்பப்படும். உணவின் சாரத்தை நாடி நரம்புகளுக்கு சமமாக பங்கிட்டு சமமாக்கி உடம்பை வளர்க்கும் காற்றுக்கு சமா சமானன் என்ற நிறைவு காற்று ஆகும். இவை ஐந்தும், அதாவது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் ஆகிய ஐந்து காற்றுகளும் உடலில் சஞ்சரிப்பதால் மனிதன் உயிரோடு சஞ்ச சஞ்சரிக்கிறான். ஆகையால் இவைகளை பஞ்ச பிராணன்கள் என்றும் சொல்வார்கள். ஆறு, நாகன் என்ற வெளிக்காற்று. இது கண்டத்தில் இருந்து வாந்தியை உண்டு பண்ணும், கண்களினால் பார்க்கச் செய்யும், முக்கல், சோம்பல், திமிரல் இவைகளை உண்டாக்கும். ஏழு, கூர்மன் என்ற இமைக்காற்று. கண்களில் இருந்து திறக்கவும் கண்களை மூடவும் செய்கிறது. மேலும் மயிர்கூச்சல், முனைகள், சிரிப்பு, முகலட்சணம் முதலானவற்றை உண்டாக்கும். எட்டு, கிருகரன் என்ற தும்மல் காற்று மூக்கில் இருந்து குறுகுறுத்து தும்மலை உண்டாக்கி கண்களில் நீரை வரவழைக்கும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.